இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் வரப்போகுது. சோ இப்ப எம்பியா இருக்கக்கூடியவங்க இதுக்கு முன்னாடி என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, அதை பண்ணாங்களா இல்லையா, அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல முதல்ல பார்க்க போறது கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரி அப்படின்னு சொன்னாலே நம்ம இந்தியாவோட முப்பெரு கடல்களும் ஒண்ணு சேர்ற இடமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க திருவள்ளுவர் அவர்களுடைய சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலையை பாக்குறதுக்காக ஏராளமான பொதுமக்கள் இங்க சுற்றுலாக்குமே வராங்க. இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன்பிடி, விவசாயம், வணிகம். சோ இதுதான் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமா இருக்கு. இந்த தொகுதியில விஜய் வசந்த் அவர்கள் தான் வந்து எம்பியா இருக்காரு. இவர் வந்து ஒரு அரசியல்வாதி மட்டும் இல்லாம இவர் ஒரு ஆக்டரும் கூட. இவர் பாத்தீங்கன்னா சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு, நாடோடிகள், வேலைக்காரன் சொல்லி நிறைய படங்களை வந்து நடிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு ஆக்டரா வந்து எல்லா மக்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இவர் ஒரு ஆக்டரா இருந்துட்டு எப்படி எம்பி ஆனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த கால தேர்தலில் இவருடைய அப்பா வசந்த்குமார் அவர்கள் தான் வந்து இந்த தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் கொரோனா காலகட்டத்துல அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுனால இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தல்ல விஜய் வசந்த் அவர்கள் வந்து நின்னு போட்டிட்டு ஜெயிச்சிருந்தாரு. சோ இவர் இப்படிதான் வந்து எம்பி ஆனாரு. இவர் இந்த தொகுதி மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்களுக்காக பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை அதிகரிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த தொகுதி மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சாலைகள் வந்து சரியில்லை, சாலைகள் வந்து சீரமைச்சு தரணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்காக வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இவர் கடந்த ரெண்டு வருஷமா தான் வந்து ஒரு சில நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி புயல் வந்த நேரத்துல நேரடியா போயிட்டு அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா இந்த வேலைகள் எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்கு. இதெல்லாம் வந்து சீரமைச்சு கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட வந்து எம்பியா இருந்தாரு. அவருமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியா பண்ணல. சோ விஜய் வசந்த் அவர்கள் வந்து வந்தா நல்லா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். இவருமே வந்து அப்படிதான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தடவை வந்து நாங்க புதுமுக வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா நான்கு முனை போட்டி தான் நிலவுது. மறுபடியும் வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ் சார்பா விஜய் வசந்த் அவர்கள் தான் வந்து நிக்கிறாரு. அதிமுக சார்பா பாத்தீங்கன்னா வந்து புதுமுக வேட்பாளரா பசிலிய நஸ்ரேத் அவர்கள் வந்து நிக்கிறாரு. பிஜேபி சார்பா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் வந்து நிக்கிறாரு. நாம் தமிழர் சார்பா மரியா ஜெனிஃபர் அவர்கள் வந்து நிக்கிறாங்க. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் விஜய் வசந்த் அவர்களும் எம்பியா இருந்திருக்காங்க. புதுமுக வேட்பாளர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசிலிய நஸ்ரேத் அவர்களும் மரியா ஜெனிஃபர் அவர்களும் தான் வந்து புதுமுக வேட்பாளர்களா இருக்காங்க. நாங்க வந்து புதுமுக வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இந்த தடவை வந்து புதுமுக வேட்பாளர்களை தான் வந்து வின் பண்ணுவாங்களா இல்ல ஆல்ரெடி வின் பண்ணவங்க தான் பண்ணுவாங்களான்றதை நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நான்கு வேட்பாளர்ல யார் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.